இன்றைக்கி அதிக மக்களை பாதிக்கக்கூடிய ஒன்று இருக்குன்னா அது stress தாங்க, மன அழுத்தங்க. ஸ்ட்ரெஸ்ஸு சரீரத்திலும் மனதிலும் அதிக பாதிப்புகளை உருவாக்குதுங்க. stress நிறைய காரியங்களால் வருதுங்க. அலுவலகத்தில் நீங்கள் நிறைய பொறுப்புகளை கையாண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு stress வரும். அதிக வேலை செய்வதால், அதிக கடன்கள், குடும்பத்துக்கு அதிக நேரம் கொடுக்க முடியாததால், குடும்பத்திலையும் அலுவலகத்திலையும் நிறைய பிரச்சனை சந்திப்பதால், சரீர பலவீனங்கள், தோல்விகள், இயலாமை, பயம், இவை எல்லாமே stress வருவதற்கான காரணங்கள்ங்க. சரிங்க, இந்த ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி தான் மேற்கொள்வது? அது மிகவும் சுலபமான காரியங்க. ஏன்னா என்னையும் உங்களையும் பார்த்து ஒருவர் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தரேன்னு சொல்றாருங்க. அவர் தாங்க இயேசு கிறிஸ்து. உங்களையும் என்னையும் உருவாக்கின அவர் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்னா, நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு ஆறுதல் தருகிறேன்னு சொல்கிறாருங்க. அதனால் நம்ம இயேசுகிட்ட செல்லும்போது நாம் இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற பலவீனத்தை வெளியே வர முடியும், சந்தோஷமாக வாழ முடியும். ஆமேன்.